அம்மா, என்ன பண்ற?
இது வந்து காட்டரிசி. இது வந்து மூணாவது கட்டரிசி. ஃபஸ்ட்டு நல்ல அரிசி, அதுக்கப்புறம் முக்கா குரணை, இது கால் குரணை. இது வந்து புடைக்க போகிறோம். ஏன்னா அதில் அந்த நெல்லோட நுனியெலாம் இதில் இருக்குது. அதனால் புடைக்கலாமா? யார் யாருக்கு புடைக்க தெரியும் சொல்லுங்கள். நம்ம சிப்பரிசி வாங்கினா வந்து புடைக்கவே தேவையில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரி காட்டரிசியில் இப்படி புடைக்கலாம் சாப்பிடவே முடியாது. யார் யாருக்கு புடைக்க தெரியும்னு சொல்லுங்கள். நீ காட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய தான் இந்த சின்ன சின்ன அரிசியில் பாருங்கள், நிறைய மொக்கு இருக்குது பாருங்கடா. அந்த நெல்லோட நுனிகள் இருக்குது, அதுக்கு தான் புடைக்கிறோம். வாங்க உறவுகளே, நம்ம இப்போ அரிசி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து குரண அரிசி, அதனால் கல் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் எடுக்கிற அரிசியாக இருந்தால் அதை அப்படியே போட்டு சமைக்கலாம், அதில் கல் இதெல்லாம் இருக்காது. அரிசி வந்து இப்படி அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாப்பாடு செய்வோம். காட்டரிசி நாங்களே அரைச்சிக்கிட்டதுனால இப்படி தான் அரிசி தான் வந்து சமைப்போம். அந்த காலத்துல மாதிரி நெல்லை குத்தி அதை புடச்சி ஆக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போலாம் சாப்பாடே செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் விறகடுப்பில் சமைக்க சொன்னால் கண்டிப்பாக சமைக்கவே முடியாது. ஆர்டர் தான் டெய்லியும். நாங்களே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவோம். எப்படா சாப்பாடு செய்ய மாட்டாங்கன்னு யோசனை பண்ணுவோம், ரைஸ்க்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றலாமா அப்படின்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு இந்த மாதிரி அரிசி அரிக்க தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறையா பேர். நிறைய பேர்ல யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அரிசி அரித்து சாப்பாடு செய்யலாம்.